நம்ம நெஞ்சார பாராட்டணும். தயவு செஞ்சு பாராட்டுகிற பண்பு எங்கே இருக்குதோ அங்கேயே மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியா. நாம் வீட்லேயே பாராட்டுறது இல்லையே, யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுறது இல்லை. யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிட்டா போதும் ம், ம் அப்படின்ட்டு ஒரே மு முக்கல்ல போயிடுது சார். அது நான் ஃபேமிலி மீட்டிங்லாம் அதிகமாக பேசுவேன். கணவன் மனைவினா எப்படி லைஃப்பை எப்படி பண்ணுறது, குடும்பத்தில் எப்படி இருக்கணும்னு. இதை கேட்டும் போய் ஒருத்தன் மறுநாள் அவங்க சோபாவில் உட்காந்துருந்துக்கிறான். அந்த வேலைக்காரம்மா பெருக்கி நின்றுக்குது, அதையே உத்து பார்த்துட்டான். உத்து பார்த்து அவன் சம்சாரத்துக்கு கோவம் வந்துடுது. அப்படின்னா என் லுக்கு பார்க்காத லுக்கு அப்படின்னு சொன்னது. எப்போ பார்த்தாலும் என்ன தப்பாக எடை போடுறது தான் உன் பொழப்பா போச்சு. அந்த பொம்பளை கட்டிங்கிற அழகான டிசைனில் அந்த புடவை மாதிரி உனக்கு ஒன்று எடுத்து கொடுத்து நீ கட்டினா எப்படி இருக்குன்னு நான் கண் கற்பனை பண்ணி பார்த்தா நீ கோவப்படுறியா? அப்போ தான் அந்த பொம்பளை பத்திரகாளியாக மாறிட்டுது. சண்டால பாவி, இதை மூணு வருஷமாக கட்டிருந்து நேத்தாயா கொடுத்தேன், ஒரு நாள் கூட நான் கட்டினது உன் கண்ணுக்கு தெரியலையான்னு இதை அந்த அம்மா சொல்ல வருத்தப்பட்டு அவன் ஓடி அந்த நொந்து நீ சொன்னன்றதுக்காக நான் போய் பாராட்டி நான் பாட்டு வாங்கிக்கணும்னு என்கிட்ட சொன்னா நான் அவனை சமாதானப்படுத்தினேன். டேய், எந்த அழகும் புடவையில் கிடையாதுடா, அது கட்டுற ஆளை பொறுத்தாங்குது, நீ உன் மேலே தப்பு கிடையாது அப்படின்னு பாருங்க. அப்போ தான் அவன் சமாதானமாக போனான்னு வச்சுங்களேன். எந்த சூழ்நிலையிலுமே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தரை பாராட்டுறது. இப்போ நமக்கெல்லாம் எங்கே சார் பாராட்டுறோம்? தொண்ணூற்றேழு மார்க் எடுத்து வர்றவனை யாராவது நான் சத்தியமாக கேட்குறேன் பாராட்டுறீங்களா? ஏன் மூணு குறைஞ்சதுன்னு தான் கேட்குறானே தவிர தொண்ணூற்றி ஏழு எடுத்துக்குது அந்த புள்ள, அப்பம் பாராட்ட வேணாமா? அந்த காலத்தில் நான் முப்பத்தி ஏழுக்கு முடியாமல் கிடந்தேன்டா, அறுபது கூட எடுத்துக்கிறான், தொண்ணூற்றி ஏழு வந்துக்கிறேன், அவனை பாராட்ட வேணாமா? நம்ம வந்து பார்வையே மாறி போச்சு சார். இல்லாததைக்காக ஏங்குகிறோமே தவிர இருப்பதற்காக மகிழ்கிற பழக்கம் போய்விட்டது. இருப்பதற்காக மகிழ்கிற மனிதன்தான் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான் சார். இப்போ வெள்ளம் வந்தது இல்லை, நிஜமாக சொல்கிறேன், என் வீட்டுக்கு செட்டிலப்பாங்க லெனின் தெருவுக்கு வாசப்படி வரைக்கும் வந்தது என் வீட்டுக்கு வெள்ளம் வந்தது. அப்போ ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், சார் உன் வீட்டுக்கு வெள்ளம் வந்ததான்னா. இல்லைன்னு. ஏன்? ஆட சண்டாளப்பா, செம்பரம்பாங்க தண்ணியை என் வீட்டுக்கு அனுபவம் போலுக்குது சார் அவன். உண்மையிலே இதை அனுபவிச்சது சொல்கிறேன் நான். யாருக்குள்ள என்ன இருக்குது நீங்கள் எங்கேயும் பாருங்க, கொட்டி கிடக்குது சார் நகைச்சுவை. நாம.